அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் ஐந்து அக்டோபர் நாளண்டைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே சிஜிஆர் திரையரங்கு, போர்த்தில்லாவில் இருக்கக்கூடிய சிஜிஆர் திரையரங்கிலே அஹ், மூச்சடங்கா இரவுகள் எனும் முழுநீள திரைப்படம் காட்சிக்கு வருகின்றது. திரையிடுகின்றார்கள். இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் டென்மார்க்கைச் சேர்ந்த அன்பு அண்ணா அவர்கள். அவருடைய பேரு அன்புதான். அவர் அன்பாகவும் பழகுவார், அன்பாகவும் சிரிப்பார், பேசுவார், உங்களுடைய பக்குவமாகவும் நடந்து கொள்வார். அவருடைய குணத்துக்கு ஏற்பது போல் அந்த படமும் அமைந்திருக்கின்றதை நான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இத்திரைப்படம் பல நாடுகளிலே திரையிட்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் வாரங்களிலே சுவிசிலையும் திரையிடப் போகின்றார்கள். ஆகவே எங்களுடைய கலைஞர்களின் ஊக்கங்களை நீங்கள் வந்து வரவேற்க வேண்டும், ஆதரவு கொடுக்க வேண்டும். இத்திரைப்படம் வந்து மேல்மேலும் வெற்றி பெறவும் எனது வாழ்த்துக்கள். இத்திரைப்படத்தை பார்ப்பதற்காக ஆவலோடு இருக்கின்றேன். நீங்களும் வாருங்கள், பார்வையிடு பார்வையிடுவோம். மேலும் இந்த திரைப்படத்தில் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கூறிச் செல்லலாம். அஹ் வளர்ச்சியை நோக்கி எங்களுடைய கலைஞர்கள் செல்வதற்கு அஹ் இத்திரைப்படம் ஈழத்திலே இருக்கக்கூடிய கலைஞர்கள் முற்றுமுழுதாக பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த படம் என்னத்தை சொல்லுகின்றது என்பதை நாங்கள் பார்ப்போம். வாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு.